இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை என்று தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். பூமியில் உள்ள அனைத்து மக்களுக்கான செய்தியை தேவன் இங்கு சொல்லுகிறார். ஒரு குறிப்பிட்ட இன மக்களுக்கோ ஒரு தேசத்திற்கோ ஒரு கண்டத்திற்கான செய்தி அல்ல. அனைத்து கண்டங்களிலும் தேசங்களிலும் உள்ள அனைத்து இன மக்களுக்கான ரட்சிப்பின் செய்தியை கர்த்தர் இங்கு சொல்லுகிறார். வானங்களை செவி கொடுங்கள், பூமியை கேள். இந்த ஜனங்கள் என்னுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காதபடி என்னுடைய கட்டளைகளை மீறினதுனால நான் அவர்கள் நினைவுகளின் பலனாகிய தீங்கை வரப்பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதைத் தொடர்ந்து பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நோக்கி பாருங்கள் என்றால் என்னை கூர்ந்து கவனியுங்கள் என்று தேவன் சொல்லுகிறார். என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளத்தக்கதாக என்னை நோக்கி பாருங்கள். அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை, போவதில்லை. எல்லா சூழ்நிலைகளிலும் அவரையே நோக்கி பார்க்க நாம் பழக வேண்டும். வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமானனை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தங்கள் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும் நம்முடைய கண்கள் நம்முடைய தேவனையே நோக்கி கொண்டிருக்க வேண்டும். எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் ஜனங்களை விடுவித்த போதும் கூட வனாந்தரத்திலே அவர்களுக்கு வேண்டிய மன்னாவையும் தண்ணீரையும் அவ்வப்போது இறைச்சியும் கொடுத்த போதும் எகிப்து தேசத்திலே தாங்கள் சாப்பிட்ட ஆகாரத்தையே அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். தேவனுக்கு விரோதமாக அவர்கள் முறுமுறுத்த போது கர்த்தர் தண்டித்த போதும் கூட கர்த்தர் மனம் இறங்கி அவர்களை காப்பாற்றுவதற்காக வெண்கல சர்ப்பத்தை செய்து அதை கம்பத்தின் மேல் நாட்டி வைத்து அதை நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்துக் கொள்வார்கள் என்று சொன்னபோது சர்ப்பங்களினாலே கடிக்கப்பட்டவர்கள் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து உயிர் பிழைத்தார்கள். அதே போல சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட்டார். அதாவது சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டு கொண்டார். பாவம் என்கிற சர்ப்பத்தினாலே தீண்டப்பட்ட மனிதன், நரகாக்கினைக்கு ஏதுவான மனிதனை மீட்டுக் கொள்வதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே உயர்த்தப்பட்டார், தம்முடைய ஜீவனை கொடுத்தார். அவரை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு மனிதனும் பிழைத்துக் கொள்வான் என்பதைத்தான் இந்த வசனத்துல என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள் என்று தேவன் சொன்னார்.
ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, வனாந்தரத்திலே பாவம் செய்த மனிதர்கள், சர்ப்பத்தினாலே தீண்டப்பட்ட மனிதர்கள் பாதுகாக்கப்படும்படியாக, காப்பாற்றப்படும்படியாக வெண்கல சர்ப்பம் உயர்த்தப்பட்டது போல பாவத்தின் சம்பளமான மரணத்தினின்று எங்களை மீட்டுக்கொள்ளத்தக்கதாக சிலுவை மரத்திலே எங்களுக்காக உயர்த்தப்பட்ட தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு வரவேண்டிய தண்டனை கர்த்தர் ஏற்றுக்கொண்டு உம்முடைய மரணத்தின் மூலமாக எங்களுக்கு கர்த்தர் கொடுத்த விடுதலைக்காக, ரட்சிப்புக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ரட்சிப்பை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்று அனுபவிக்கத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.